கிருஷ்ணகுமார் வந்து பாரதி கண்ட பாரதம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறாரு. தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு இந்தியாவை பாரதி பாடியிருக்காரு. அப்படிப்பட்ட பாரதத்தின் பெருமைகளை, இந்தியாவின் மேன்மைகளை பாரதி எந்த மாதிரி பாடினாரு அப்படிங்கிறத பற்றி நம்மிடையே கிருஷ்ணகுமார் பேசுவார். வாங்க கிருஷ்ணா.
நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பாரதி கண்ட பாரதம் அப்படிங்கிறதா என்னுடைய தலைப்பு. எதுக்கு இந்த தலைப்பு? இந்த இன்றைய கால சூழலுக்கு இந்த தலைப்பு பொருந்துமா, பொருந்துதா? பாரதியோட கனவு என்ன? அவர் என்ன மாதிரியான கனவுகள் கண்டாரு? அவர் எந்த மாதிரி அகண்ட பாரதத்தை எப்படியெல்லாம் நேசித்தாரு அப்படிங்கிறதுதான் அவரோட கவிதைகளின் வாயிலாக சில கவிதைகளை மேற்கோள் காட்டி இங்க பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஆவலோட நானும் இங்க வந்திருக்கேன். தோப்பா ஐயா அவர்கள் வந்து பாரதியை சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, பாரதி அளவுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டிய தமிழ் கவிஞர்கள் இல்லை அப்படிங்கிறாரு பாரதி தோப்பாயா. ஏன்னா பாரதி வந்து அவரோட எண்ணங்கள் எல்லாமே நேற்று என்பது இல்லாமல் நாளை என்பதாக தான் இருந்தது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது பாரதிக்கு 32 மொழிகள் தெரியும். அதுல 8 மொழிகள்ல வந்து அவர் புலமை பெற்றதாக சொல்றாங்க. அதனால ஆங்கிலம் வந்து அவருக்கு நன்றாகவே அவருக்கு வந்து அத்துப்படியாக இருந்ததுனால அவருக்கு மேலை நாடுகளுடைய விஞ்ஞானமாக இருக்கட்டும், அங்கு அதை சார்ந்து நடக்கின்ற அரசியலாக இருக்கட்டும், அதெல்லாம் பாரதி அப்பவே கற்று தெரிந்திருக்கிறார். அதனாலதான் கீழே நாடுகள் வந்து மேலை நாடுகளை பார்த்து அவர்களோட விஞ்ஞான வளர்ச்சியில உயர்ந்துட்டு இருக்கும் போது பாரதி அதையெல்லாம் கற்று தெளிந்தார் அப்படிங்கிறது நாள்மலர்கள் அப்படிங்கிற புத்தகத்துல தோப்பாயா குறிப்பிடுறாரு. பாரதி நம்ம பாரத நாடை எப்படி சொல்றாரு அப்படின்னா, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு அப்படிங்கிறாரு. சோ எவ்வளவு பெருமையா அவரு அதை உயர்த்தி சொல்றாரு. ஏன் எப்படி அப்படின்னு கேட்டா, ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு அப்படிங்கிறாரு. ஞானமா இருக்கட்டும், கானமா இருக்கட்டும், கவிதையா இருக்கட்டும், நாங்க உயர்ந்தவங்க அப்படின்னு நெஞ்ச தட்டி சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகாகவி பாரதி. அதே நேரத்துல என்ன சொல்றாருன்னா, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே நாங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாரு. படை வீரமா இருக்கட்டும், நெஞ்சில் ஈரமா இருக்கட்டும், நாங்க தான் உயர்ந்தவங்க அப்படிங்கிறாரு பாரதி. ஆனா இன்றைக்கு இதை வந்து நிறைய சம்பவங்கள் நமக்கு வந்து எத்தனை பேரு நம்ம வந்து மனிதத்தோட இங்க நடந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை பாரதி இன்றைய சூழ்நிலையில பாரதி இருந்தா பாரதி என்ன செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து போகுது. அடுத்து சுதந்திர வேட்டையில் எல்லாருமே அடிமைப்பட்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கும் நேரத்துல பாரதி ஒரு படி மேல போய் பல படிகள் மேல போய் பாடுறாரு பாரதி. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அப்படின்னு பாடுறாரு. இதோட அவர் நிறுத்திடல, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு அப்படிங்கிறாரு. நாம் எல்லோரும் சமம் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நாம் எல்லாரும் சமமா இருக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பாரதியோட கனவு எல்லோரும் சுதந்திரத்துக்கு பிறகு நாம் அனைவரும் சமமாகத்தான் இருப்போம் அப்படின்றதுதான் பாரதியோட கனவாக இருந்தது. அவரோட பாரதி கண்ட பாரதம் சமமாகத்தான் இருக்கும் என்பதாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைய நிலை வந்து உண்மையிலேயே அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதே போல பாரதி வந்து சுதந்திரம் கிடைச்சிரும், அது விடுதலை வந்து நமக்கு கிடைக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலுமே அடுத்து சொல்றாரு, பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை, திறமை கொண்ட தீமையற்ற தொழில் புரிந்து யாவரும் தேர்ந்த கல்வி ஞானம் எய்தி வாழ்வோம் இந்த நாட்டிலே அப்படிங்கிறாரு. எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு அவருக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். இவங்களும் இந்த ஏற்கனவே ஒரு அடிமை கூட்டம் இருக்கிறது வெள்ளையனுக்கு, அந்த அடிமை கூட்டத்துக்கு கீழே ஒரு அடிமை கூட்டம் இருக்கு, அந்த அடிமை கூட்டத்துக்கும் தான் விடுதலை அப்படிங்கிறத எவ்வளவு வீரமா அவர் முழங்குறாரு இந்த இடத்துல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து ஏழை என்று அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில் அப்படிங்கிறாரு. இந்த ஜாதியை வந்து நிறைய இடத்துல அவர் மேற்கோள் காட்டி ஜாதியை வச்சு சொல்றாரு, நிறைய இடங்கள்ல சொல்றாரு. இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே அப்படிங்கிறாரு. இதெல்லாம் படிக்கும் போது நமக்குள்ள ஒரு என்ன சொல்றது, பயங்கர ஒரு வெறி கொண்டு எழும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அப்ப அந்த சூழ்நிலையில இவரெல்லாம் பாரதியார் இந்த மாதிரி பேசும் போதெல்லாம் மக்கள் அவர் மீது எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சிக்க முடியுது. வாழி கல்வி செல்வம் எய்தி மனமகிழ்ந்து கூடிய மனிதர் யாரும் ஒரு நிகர் சமானமாக வாழ்வோமே அப்படிங்கிறார். எவ்வளவு ஒரு தொலைநோக்கு சிந்தனை அவரோட சிந்தனையாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த கவிதையின் மூலியமாக நமக்கு தெரிய முடியுது. அதே போல எல்லாரும் அடிமைப்பட்டு கிடக்கிறோம், பேசுறதுக்கு கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எழுதுறது கூட பிரச்சனைகள் இருக்கு. ஆனாலும் பாரதி பாடுறாரு, வெள்ளி பனிமலையின் மீது உலாவும் அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் வஉசி கப்பல், அவரு வஉசி எல்லாம் சொந்தமா கப்பல் விட்ட வஉசி எல்லாம் பிடிச்சி சிறைப்படுத்துறாங்க. ஆனாலுமே பாரதி இந்த இடத்துல பயங்கர தெளிவா, ஏ என்னோட மலடா, நான் சுத்துவேண்டா, அதுல கடல்ல கப்பல் விடுவேண்டா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அடுத்து சொல்ல போற எல்லா விஷயங்களுமே பாரதி வந்து அதன் பிறகு அகண்ட பாரதம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அவரோட கவிதை மூலியமா அவர் எப்படியெல்லாம் கனவு கண்டாரு அப்படிங்கிறதான் சொல்றாரு. சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம், வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம் அப்படிங்கிறாரு. 100 வருடங்களுக்கு முன்னாடியே பாரதி வந்து நதிநீர் இணைப்பை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறாரு. வங்கத்தில் ஓடி வரும் நீரை மையத்துல இருக்கிற நாடுகளுக்கு எல்லாம் என்ன எங்கிருந்து தண்ணி கிடைக்கும், வங்கத்துல ஓடி மிகையா இருக்கிற நீரை நாங்க மையத்துக்கு கொண்டு வந்து அங்கிருந்து பயிர் செய்வோம் அப்படிங்கிறாரு. எவ்வளவு பெரிய தொலைநோக்கு சிந்தனை. இன்று வரை நமக்கு வந்து நதிநீர் திட்டம் வந்து இன்னமும் வெறுமனே அரசியல் சார்ந்து அது ஒரு பேச்சாகத்தான் நின்று கொண்டிருக்கிறது. அடுத்ததான் சொல்றாரு, கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் அப்படிங்கிறாரு. கங்கையும் காவிரியும் இந்த இடத்துல அந்த கோதுமை கொடுத்து நான் வெற்றிலையை வாங்கிப்போம் மாத்திக்குவோம் அப்படிங்கிறாரு. எவ்வளவு பெரிய பரந்த எவ்வளவு பெரிய சிந்தனை அவருக்கானது. சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தன்னங்கள் பரிசளிப்போம் அப்படிங்கிறாரு. ஆக மொத்தத்துல இன்னைக்கு வந்து நமக்குள்ள நிறைய வடக்கு தெற்கு அப்படிங்கிற பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா பாரதி எல்லாம் அகண்ட பாரதத்தை எனதானது அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் பாரதி வைத்திருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு புலப்படுகிறது. காசி நகர்ப்புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம் அப்படிங்கிறார். இதெல்லாம் உண்மையாயிடுச்சு. இன்னைக்கு அலைபேசி மூலியமா நம்ம வந்து முகம் பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு நமக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. ஆனா 100 வருடங்களுக்கு முன்னாடி பாரதி இதெல்லாம் சொல்லும் போது அவர் பேசின அவர் பாடிய இந்த பாடலெல்லாம் கேட்டவர்கள் எப்படி இதெல்லாம் எதிர்நோக்கி இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை அவர் வந்து வேற மாதிரி கூட பேசி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு எண்ணம் தோணுச்சு. பட்டினில் ஆடையும் பஞ்சினில் உடையும் பண்ணி மலைகள் என வீதி குவிப்போம் அப்படிங்கிறாரு. கட்டி திரவியங்கள் கொண்டு வருவோர் காசினி வணிகருக்கு அவை கொடுப்போம் அப்படிங்கிறாரு. நாங்களே இதெல்லாம் செய்வோம் ஐயா, மேட் இன் இந்தியா கான்செப்ட் அப்பயே பேசிட்டாரு பாரதி. ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்வோம் செய்யோம், தலை சாயுதல் செய்யும், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம் அப்படிங்கிறாரு. குடைகள் செய்வோம், உழு படைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், இரும் வாணிகள் செய்வோம், நடையும் பரமுணர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே நாங்களே செய்வோம் யா, நீ என்ன கொடுக்கறது அப்படிங்கிறதா அந்த கான்செப்ட் தான் இன்னைக்கு வந்து மேட் இன் இந்தியா கான்செப்ட்ல நம்மளே உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நடைமுறையில வந்துட்டு இருக்கு. 100 வருடங்கள் கழித்து இதெல்லாம் நமக்கு சாத்தியமாயிருக்கு. ஆனா 100 வருடங்கள் முன்னாடியே பாரதி தான் பேசியிருக்கிறார். அடுத்து மந்திரம் கற்போம், வினை தந்திரம் கற்போம், வானை அழைப்போம், கடல் மீனை அழைப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் அப்படிங்கிறாரு. 100 வருடம் கழித்து பாரதம் வந்து சந்திர மண்டலத்தின் தென் துருவத்துல வந்து விண்கலத்தை செலுத்தி நம்ம மாறுதட்டி கொள்கிறோம். ஆனா 100 வருடங்களுக்கு முன்னாடியே பாரதி இதுக்கான விதை தூவி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். பாரதி 1921ஆம் ஆண்டு மறைந்தார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா 1969க்கு பிறகுதான் முதல் முதல்ல சந்திர மண்டலத்துல வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் கால் வைக்கிறார் அப்படிங்கறது இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புறேன் நான்.
காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கொள்ளர் உலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம், உலக தொழில் அனைத்தும் முன் வந்து செய்வோம் அப்படிங்கிறார். காடுகள் வளர்ப்போம் சொல்றாரு. இன்னைக்கு காடுகள் எல்லாம் அழிச்சுட்டு மலைகள் எல்லாம் குடஞ்சி எடுத்து நமக்கான சுயநலம் மிக்க நமக்கான தேவைக்காக நம்ம எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒருவேளை பாரதி இன்னைக்கு இருந்தான்னா அவரோட முண்டாசு தூக்கி எல்லாரும் அடிக்கிறது கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அப்படிதான் இருக்கு. அவர் சொன்னது, அவரோட எதிர்பார்ப்புகள் இதெல்லாமே அப்படின்னு. பாரதி வந்து நமக்கு தெரியும், பாரதிக்கு வந்து 32 மொழிகள் தெரியும். அதனாலதான் அவர் வந்து அதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் அவர் வந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ தமிழை சொல்லிட்டாரு. அப்ப செந்தமிழ் நாடு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, செந்தமிழ் நாடினும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படிங்கிறாரு. செந்தமிழ் நாடுன்னு சொன்னாலே எனக்கு வந்து தேன் பாயுது என் காதுல, அதே என் தந்தையர் நாடெனும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படிங்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டு நிலையை நம்ம நினைச்சு பார்க்கணும். அடுத்து எதனால தமிழ்நாடு உயர்ந்தது அப்படிங்கறத அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போறாரு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அறம்பெயர் போல் இளம் கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு அப்படிங்கிறாரு. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி மேவிய ஆறு பலவோட திருமேனி செடித்த தமிழ்நாடு. இன்னைக்கு காவேரிக்கு தண்ணிக்கு கையேந்தி நின்று இருக்கோம். நம்ம கிட்ட இருந்த இந்த ஆறுகள் எல்லாம் பாரதி சொன்னது பிறகுதான் தெரியுது இத்தனை ஆறு நம்ம ஊருக்குள்ள ஓடி இருக்கு அப்படிங்கிறது. முத்தமிழ் மாமினி நீள்வரையே இன்று மெய்ப்புறம் காக்கும் தமிழ்நாடு, செல்வம் எத்தனையும் உண்டு புவி மீது அவை யாவும் படைத்த தமிழ்நாடுங்கிறாரு. எங்க கிட்ட என்ன இல்ல, எங்கிட்ட எல்லாமே இருந்துச்சு அப்படிங்கிறாரு பாரதி. எல்லாமே இந்த புவியில இருக்கிற எல்லா செல்வங்களும் தமிழ்நாட்டுல இருந்தது அப்படிங்கிறாரு பாரதி. நீல திரைக்கடல் ஓரத்தில் நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை வட மாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறாரு. திருப்பதி வரைக்கும் எங்களுக்கு புகழ் மண்டி கிடக்குது அப்படின்னு சொல்றாரு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின் சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு அப்படிங்கிறார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி யாரும் படைத்த தமிழ்நாடு. எங்களுக்குள்ள எங்களுக்கிட்ட எல்லாமே இருக்கு. எங்கிட்ட வள்ளுவன் இருக்கிறா, கம்பன் இருக்கிறா, எல்லாருமே இருக்கிறா, நாங்கள் எல்லாத்துலயுமே சிறந்தவங்க அப்படிங்கறத தமிழ்நாட்டை அவ்வளவு பெருமையா பேசுறாரு பாரதி. சீனம் மிசரம் யமனரகம் இன்னும் தேசம் பல புகழ் வீசி கலை ஞானம் படை தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்ந்த தமிழ்நாடு. சீனம் முதல் யவனரம் வரைக்கும் நாங்க வந்து வாணிகம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அதையும் பெருமையாக தான் சொல்றாரு பாரதி. ஜாதிகள் பத்தி அவர் நிறைய இடத்துல மேற்கோள் காட்டிட்டே இருக்கிறாரு. அந்த வகையில ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தாயிரும் ஒன்றே. அடுத்து என்ன சொல்றாரு? ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, ஓர்தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ அப்படிங்கிறார். ஓர்தாயின் வயிற்றில் பிறந்தோர் அப்படிங்கிறாரு பாரதி. ஆனா இன்றைக்குமே வந்து நமக்குள்ள நிறைய சமூகம் சார்ந்து ஜாதி சார்ந்த நிறைய பூசல்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. பாரதியோட எதிர்பார்ப்பு இப்படிதான். பாரதி மேல எல்லாருக்கும் சொல்லிட்டாரு, யாரும் கேட்கிற மாதிரி இல்ல. இப்ப பாரதி என்ன செய்யறாரு? அடுத்து குழந்தைகளுக்கு சொல்றாரு, பாப்பாவுக்கு சொல்றாரு. ஏன்னா பாப்பா நீ தான் அடுத்த தலைமுறைக்கான ஒரு அடுத்த இந்தியாவின் சுமக்க போற தூண்கள் நீங்க அப்படிங்கிறதுனால அந்த பாப்பாவை கூப்பிட்டு சொல்றாரு, ஓடி விளையாடு பாப்பா. பாப்பா கூப்பிட்டு சொன்னதும் பாப்பா கேட்டுருமா? கேட்காது. பாப்பாவோட மொழியில தான் பேசணும். அதனால பாரதி சொல்றாரு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா அப்படிங்கிறாரு. அந்த குழந்தை கேட்குது. அடுத்து சொல்றாரு பாரதி, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையும் வையாதே பாப்பா அப்படிங்கிறாரு. நேத்துதான் எங்க அப்பா இந்த குழந்தை கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும் போது அடுத்து பாரதி சொல்றாரு, அந்த குழந்தைக்கு புரியுற மாதிரி யார் கூட கூடி விளையாடணும், ஒரு குழந்தைய வையாதுன்னு சொல்லிட்டோம், ஆனா இந்த குழந்தைக்கு புரியல. அடுத்து சொல்றாரு, கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா அப்படிங்கிறாரு. கோழி கூட விளையாடு பாப்பா. எத்தி திருடும் அந்த காக்கை அதற்கு இறக்கப்பட வேணும் பாப்பா அப்படிங்கிறாரு. சோ காக்கா திருடுது. ஏன் காக்கா திருடுது? அதுக்கு வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம், ஏதோ ஒண்ணு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு திருடுறதுக்கான வாய்ப்பு குறைவா தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ அந்த காக்காயை நீ வந்து அது மேல இறக்கப்படு அப்படிங்கிறாரு பாரதி. அடுத்தடுத்து வெறும் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பூமி அனைத்து உயிர்களுக்குமே சார்ந்தது அப்படிங்கிறது தான் பாரதி அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போறாரு. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக்க நான் மிக நல்லதடி பாப்பா, வாலை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதருக்கு தோழனடி பாப்பா அப்படிங்கிறாரு. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல் வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா அப்படின்னு சொல்றாரு. பாப்பாக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே வர்றாரு. அடுத்து சொல்றாரு, பாப்பா இதெல்லாம் கேட்டுட்ட, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறம் சொல்லல் ஆகாது பாப்பா அப்படிங்கிறாரு. பொய் சொல்லாத பாப்பா, புறமும் சொல்லாத அப்படின்னு அப்படி இருந்துட்டீங்கன்னா தெய்வம் நமக்கு துணை பாப்பா அப்படிங்கிறாரு. தெய்வத்தை வந்து நீ இப்படி நடந்தா உனக்கு தெய்வம் நமக்கு துணை அப்படிங்கிறாரு. ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா அப்படிங்கிறாரு. பாதகம் செய்வரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி விதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படிங்கிறாரு. அடுத்து நாட்டை பத்தி அவர் பேசாம போவாரா? இங்கேயும் அதையே பேசுறாரு. தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாயென்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா. இன்றைக்கு வந்து நம்ம தமிழ்ல பேசுறதுக்கே நிறைய கூச்சப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆங்கிலம் கலந்த தமிழ்ல தான் இன்று வரை பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஆனா பாரதி வந்து தமிழை எப்படி நேசிக்கணும், தமிழ்நாடை எப்படி நேசிக்கணும் அப்படிங்கிறாரு. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா, செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம் அதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா அப்படிங்கிறார். இப்ப வடக்கு தெற்கு எல்லாமே நமக்கு உண்டு, நம்மளோடது அப்படிங்கிற எண்ணத்தை அந்த குழந்தைக்குள்ள விதைக்கிறாரு. வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி முனை பாப்பா, கிழக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா, வேதம் உடையது இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு, சேதமில்லாத இந்துஸ்தானம் இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா அப்படிங்கிறார். எப்படியெல்லாம் தேசப்பற்று அந்த குழந்தைக்குள்ள விதைக்கிறாரு பாரதி அப்படிங்கிறது தெரியும். அடுத்துதான் பாரதி அவரோட மெயினான முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வராரு. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் அப்படிங்கிறாரு. இதே மேல இன்னொரு இடத்துலயுமே பாரதி சொல்லியிருக்கிறாரு, ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை சாற்றங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இடிகுடத்தோல் மேனில் பட்டாங்கில் உள்ளதுபடி. அது வந்து அவை பாடலை வந்து அவர் மேற்கோள் சொல்லி சொல்றாரு, ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை என்றே தமிழ் மகள் சொல்லி சொல் அமிழ்தென்போம், நீதி நெறியினின்றி பிறர்க்குதவும் நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர். யார் மேலவர் யார் கீழவர் அப்படிங்கிறத பாரதி ஔவையின் பாட்டை வச்சே நமக்கு வந்து தெளிவா சொல்றாரு. கடைசியா உயிர்களிடத்தில் அன்பு வேணும், அப்படி நீ அன்பு தெய்வம் உண்மை என்று தானறிதல் வேண்டும் என்றாரு. உண்மை, நீ என்ன உண்மையா இருக்கிறியோ அதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்றாரு பாரதி. அப்படி இருந்தா வைரம், அப்படி இருக்கிறவங்க வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமை அடி பாப்பா அப்படின்னு சொல்றாரு பாரதி. பாரதி பிறந்து 100 வருடங்கள் கழித்து பிறந்த இந்த சிறுவன் இன்று அவர் 100 வருடங்கள் மறைந்து 100 வருடங்களுக்கு பிறகு அவருடைய பாடல்களை பாடி அவர்களுடைய கவிதைகளை பேசி அவருடைய நினைவு நாளில் போற்றும் இந்த நேரத்தில் ஒருவேளை இதற்காகத்தான் பாரதி இப்படி பேசுகிறானோ இப்படி பாடினானோ இப்படி என தோன்றுகிறது எனக்கு. தேடி சோறு நிதன் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிடப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு கேட்கிறார் பாரதி. நம்ம 100 வருடம் கழித்தும் பாரதியை பேசணும் பாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாரதி நான் எப்பவுமே வந்து நரை கூடி கிடப்படுவோம் எழுதி இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் சொல்லியிருப்பாரோ இந்த பாடலின் மூலமாக அப்படின்றது எனக்கு தோன்றுச்சு. பாரதி கண்ட அகண்ட பாரதம் தான் இன்று இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் எனக்குள் இருக்கிறது. பாரதி இன்று இருந்திருந்தால் பாரதி அவன் என்னவெல்லாம் பாரதத்தின் மீதான அவனுடைய காதலை வெளிப்படுத்தியிருப்பான், அவனுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருப்பான் என்பது நமக்கெல்லாம் ஒரு அவனுடைய கவிதைகள் மூலமாக நமக்கு நிறைய விஷயங்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி. தொடர்ந்து எழுத்தாளர்களின் நினைவு நாளாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும், வாசிப்பை நேசிப்போம் குழுவின் மூலமாக இப்படி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த உரையை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அருமை கிருஷ்ணா. பாரதி இந்தியாவை பற்றி பாடிய அனைத்து கவிதைகளையும் தொட்டுட்டு அதிலிருந்து வரிகளை எடுத்து மிக அருமையாக பேசியிருக்கீங்க. நான் இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். பாரதி வந்து இந்தியா எப்படி ஆகணுங்கிறத வந்து பேசுறது மட்டும் இல்லை, தன்னோட ஒரு கொள்கையாகவும் அவர் ஒரு சமயத்தில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நாம் நினச்சி பார்க்கணும். நம்ம இப்பெல்லாம் பேசுகிறோம், பணக்காரர்களுக்கு நிறைய வரியும் அதில் வரி கட்ட முடியாத ஏழைகளுக்கு வரி கம்மியாகவும் வசூல் பண்ணணும், வெல்த் டேக்ஸ்னு போடணும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இதை வந்து பாரதியார் வந்து அவரோட இந்தியா பத்திரிகை ஆரம்பிக்கிறப்போ ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்காரு. அந்த பத்திரிகை ஆரம்பிச்சு அதுக்கு சந்தா கேட்கிறாரு. என்ன சொல்றாரு பாருங்க. அரசாங்கத்தாருக்கு 50 ரூபாய், ஜமீன்தார்களுக்கும் மிட்டா மிராஸ்தார்களுக்கும் 30 ரூபாய், 200 ரூபாய்க்கு குறைவாக சம்பளம் பெறுகிறவர்களுக்கு 20 ரூபாய், மற்றவர்களுக்கு 3 ரூபாய் சந்தா. அப்போ ஒரு பத்திரிகைக்கு சந்தா அனுப்புறது கூட நிறைய பேரை ரீச் ஆகணும்னு சொன்னா அவங்களோட வாழ்க்கை நிலைக்கு ஏற்றவாறு அவங்க வந்து சந்தா கட்டணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பொருளாதார புரட்சியை வந்து அவர் ஒரு சிறு பத்திரிகையில் நிகழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய அரசாங்கத்துக்கான ஒரு படி. இதை நோக்கி அரசாங்கம் போகணுங்கிறத அவர் அப்பவே ஆசைப்பட்டிருக்காருங்கிறது தான் உண்மை.